பாரதியை நம்ம பேசிட்டா சங்கி, சரியா? சங்கி. எப்படி இந்த பார்ப்பன பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இவன் உள்ள வந்தானோ, நம்ம மொழியை அழிச்சல்லானோ, இப்ப அவனை எதுக்கும் போது பாரு சங்கின்றான். யாரு? திராவிட சிங்கி இருக்கானே, நம்மள சங்கின்றான். இவங்கெல்லாம் மலையை வெட்டி கொண்டு போனதை கவலைப்பட மாட்டான், ஆத்து மணல் அள்ளி கொண்டு போனதை கவலைப்பட மாட்டான். புரியுதா? தண்ணீரை உறிஞ்சி வித்து இந்த தஞ்சாவூர்ல தண்ணி உப்பானது நீ பாத்திருக்கடா? தஞ்சாவூரில் தண்ணி ஏன் உப்பானது? மீத்தேன். எல்லாருக்கும் சிறுநீரகம் பாதிக்கப்படுது, ஏன்? உப்பு நீர். அதை பத்தி கவலைப்பட்டிருக்கானா? இல்ல. பெருந்துறையில இருபத்தாறு கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காத, தண்ணி அதுல யுரேனியம் கலந்துருச்சுங்கிறானே. அப்ப இருபத்தாறு கிலோமீட்டருக்கு அடுத்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தோணா தண்ணி நல்லா இருக்கா? உனக்கு தெரியுமா? தெரியாது. இருபத்தாறு கிலோமீட்டர் நீ எப்படி அளந்த? இருபத்தாறு கிலோமீட்டர்ல ஏன் தண்ணி நஞ்சாச்சு? சிப்காட். அதை பத்தி பேசுவானா? பேச மாட்டான், பேச மாட்டான். இவன் ஏமாற்றத்துக்கு என்ன பண்ணுவான்? பிராமண பூச்சாண்டி.